Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா Pottukadalai Chutney தான் செய்ய போகிறோம். அதை அந்த இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பொட்டுக்கடலை சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய vlog பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. பொட்டுக்கடலை சட்னிக்கு நான் சில பொருள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். காரத்துக்கு ஏற்ப மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புளி, சீரகம், கருவேப்பிலை, இதுதான் இதோட தேவையான பொருட்கள் எல்லாமே. நான் வந்து ஒரு பொட்டுக்கடலை வந்து ஒரு ஹாஃப் பவுல் கிட்ட எடுத்திருக்கேன். இது வந்து 2 பேருக்கு போதுமான அளவு. நான் இப்போ இந்த பொட்டுக்கடலையை வந்து இப்போ இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சில திங்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளி, இஞ்சி, பூண்டு 4-5 பல் போல் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 5 to 6 pieces இருக்கும். கருவேப்பிலை, வர மிளகா வந்து நீங்கள் தேவைக்கு எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு 6-7 எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு பத்தை போல் நறுக்கி குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். சீரகம், இது எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். தேவைக்கு நம்ம உப்பு போட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டும் இல்லாமல் கொர கொரப்பாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் திக்னஸாக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தாளிச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த சட்னியில் இப்போ ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா பொட்டுக்கடலை சட்னி அட்டகாசமாக ரெடி ஆகிடும். இதை கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நான் இன்னொரு vlogல இன்னொரு ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். பாய்.